இதே மாரி போயிடணும். எப்பா முருகா, என்னை இதே உடம்போட இதே கையோட இதே காலோட என்னை முழுசா என்ன போய் என்னோட வீட்டுல விட்டுட்டேன்னா உனக்கு வந்து வாயில அழகு குத்தி தேங்காய் உடைக்கிறேன்டாப்பா, காப்பாத்துடா. ஓகே, நம்மளுக்கு வந்து இப்ப பிளாங்க் வந்து கிடைச்சிக்குது. அதை வச்சு அப்படியே ஓப்பன் பண்ணிட்டு போய் மேல அந்த பிளாங்க் இருக்கிற இடத்துல என்ன இருக்குன்னு சொல்லி நம்ம அப்படியே பார்த்துடலாங்க. ஓகே, இந்த பக்கம் எதுவும் வரல. அதான் கையால பார்த்துட்டான்டா, பார்த்துட்டான். பக்கத்துலயே நடக்கிற ஐயோ போட்டான்டா. முருகனை வேண்டிட்டு இப்பதான் மேல வரா. என்ன முருகா இப்படி பண்ணியே? சரி விடு, உனக்கு லேட்டா வேணால உனக்கு மெசேஜ் லேட்டா தான் வந்திருக்கும். இப்ப இருந்தாச்சும் என்ன பாதுகாப்பு. சரி, இந்த வாட்டியும் கிழவன் வரானா? இல்ல, கிழவன், ஐயோ கிழவன் இந்த பக்கமே சுத்தின்னு கிடக்குறான் பாவி பையன். மென்டலு மென்டலு, உன்னை எவனா இங்க வர சொன்னான், போடா. ஓகே, எப்படியும் வெளியே போயிட்டான். ஐயோ கிழவன் பின்னாடியும் கிழவியும் போறாளே.
சிகப்பு காய் போகுது, கருப்பு காயும் பின்னாலேயே போத, சரியில்லையே.
ஏன்டா இப்படி அவன் உயிரை வாங்குனீங்க? ரெண்டு பேரும் ஜோடியாவே தான் போவாங்க.